என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
கலைஞர் இருந்து ரொம்ப இது எங்கள் கல்யாணத்துக்கு கூட அவர் பணம் அனுப்பிச்சு விட்டாரு. அப்பயே கல்யாணத்தை அப்பயே பத்திரிக்கையாக அவர் கொடுத்த கவர் இன்னும் வச்சிருக்கிறாரு. கலைஞர்னா கவர் இன்னும் கூட பெரிய போட்டோ பாட்டி வச்சிருக்கிறாரு. கலைஞர்னா அவரை விருப்பம். நேரடியாக அங்கேயே போய் கலைஞர்கிட்டே பேசி கையெழுத்து போட்டு போவார் அங்கே.
திருச்செங்கோட்டில் மறைந்த கழக மூத்த முன்னோடி கருப்பண்ணனின் புனரமைக்கப்பட்ட இல்லத்தை திமுக நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான KS மூர்த்தி அவர்கள் திறந்து வைத்து அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைத்தார். திராவிட நாயகர் மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலில் கழகத்தின் மூத்த முன்னோடிகளுக்கு கழகம் என்றுமே துணை நிற்கும்.
கட்சிக்காக தனது மாற்றுத்திறனாளி 2 குழந்தைகளையும் வைத்துக்கிட்டு கட்சிக்காக கடையெல்லாம் சாத்திடுவார். காசு பணம் இல்லாத தடுமாறி நம்ம மோசமான நிலைமையில தான் அந்த கட்சி பணியெல்லாம் செஞ்சார்.
நாமக்கல் மேற்கு மாவட்டம் திருச்செங்கோடு நகரில் வசித்து வந்த திமுக மூத்த முன்னோடியாக திகழ்ந்த கருப்பண்ணன் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது வீடு பழுதுபட்டு குடும்பத்தினர் சிரமம் அடைவதைக் கண்டு நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் KS மூர்த்தி அவர்கள் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் அந்த வீட்டை புனரமைத்து கருப்பண்ணன் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க முடிவு செய்தார். அதன்படி புனரமைக்கப்பட்ட வீட்டை தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் குடும்பத்தினருடன் ஒப்படைக்கப்பட்டது.
என் பேர் ஜமுனா, எங்கள் வீட்டுக்கார பேர் டி.ஏ. கருப்பண்ணாங்க. கல்யாணம் ஆகி 33 வருஷம் ஆகுது. எல்லாம் அவரும் நான் வாடகை வீட்டில் தான் கல்யாணம் ஆனது வந்து வாடகைக்கு தான் இருக்கோம். இது நாள் வரைக்கும் ஒரு வாடகை பட்டிட்டு இருந்தார். இப்போ இவ்வளோ நாள் உடம்பு சரியில்லை, அவரால் முடியல, வாடகை கூட கொடுக்க முடியல.
50 வருஷமாக கட்சிக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாரு. கட்சிக்கு தான் முதல் இடம் கொடுத்தாரு. குடும்பத்தை கூட அவர் சரியாக கவனிக்கல. சாகிற வரைக்கும் கூட அவர் கட்சி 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 திமுக அப்படிங்கிற அந்த 3 எழுத்துக்கு அவர் ரொம்பவும் விசுவாசமாக இருந்தார்.
கட்சி நிகழ்ச்சி எந்த கட்சி நிகழ்ச்சியாக இருந்தாலும் கடையை சாத்திட்டு அவர் கட்சிக்கோசம் உழைப்பார். தேர்தல்னா போதும், ஒரு வாரம் லீவு போட்டு 10 நாள் லீவ் போட்டு யார் எது கூப்பிட்டோம் கட்சி வேலைக்கு போயிடுவார். எந்த மகாநாடாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி வேலை எந்த வேலையாக இருந்தாலும் போயிடுவார்.
மூர்த்தி அண்ணனுக்கு நம்ம நன்றி. அவரே அந்த வருஷம் ரொம்ப வரணுங்க. உடம்பு சரியில்லாத படுத்திருந்தப்ப அவர் வாடகை கொடுத்தனால வாடகை கட்டிட்டு தான் இருந்தோம். வாடகை கட்ட கட்ட முடியாது, அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. சுரேஷ் தம்பி தான் எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார். அவர் தான் ஆஸ்பத்திரி எங்கள் வீட்டுக்காரர் செலவு கொண்டு வந்து பார்த்தது, இன்ன வரைக்கும் அவர் வீட்டு செலவு பண்ணது எல்லாமே அவர் தான். குடும்ப சாப்பாடு செலவுக்கு எல்லாமே அவர் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். கார்த்தி தம்பி அவருக்கும் நன்றி, அவரும் செஞ்சார்.
திருச்செங்கோடை பொறுத்த வரைக்கும் நடுநிலையாளர்கள் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உடனே ஓடி வர்றது நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் KS மூர்த்தி அவர்களும் திருச்செங்கோடு மேற்கு நகர பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆர். நடேசன் அவர்களும், நகரமன்ற தலைவர் மரியாதைக்குரிய அக்கா நளினி சுரேஷ்பாபு அவர்களும், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சுரேஷ்பாபு அவர்களும், திருச்செங்கோடு கிழக்கு நகர பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தாண்டவன் கார்த்திக் அவர்களும், இந்த திருச்செங்கோட்டை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, கட்சிக்காரன் யாருக்காக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையெல்லாம் முன்னாடி உடனே நிற்கிறது இவங்க தான்.
எங்களை பக்கத்து மாதிரி நீ தான் துணையாக இருக்கணும். குடும்பத்தை பார்த்துக்கணும் நல்லபடியாக பக்கத்தலமாக இருக்கும்.
நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் KS மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு புதுப்பிக்கப்பட்ட வீட்டை திறந்து வைத்தார். இந்த விழாவில் மேற்கு நகர திமுக செயலாளர் முன்னாள் நகர்மன்ற தலைவர் ஆர். நடேசன், நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ்பாபு அவர்கள், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் திரு சுரேஷ்பாபு அவர்கள், கிழக்கு நகர திமுக செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் தாண்டவம் கார்த்திகேயன் அவர்கள், நாமக்கல் மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அருள்ஜோதி, திருச்செங்கோடு தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் கார்த்தி மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், திமுக பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் அவர்களுக்கு நாமக்கல் மாவட்ட திமுக சார்பில் நிதி உதவியும் செய்யப்பட்டது.
நடேச தம்பி எங்களுக்கு என்ன செஞ்சார், பைப்பு கேட்டால் போட்டு தரேங்க போட்டு தரேன்னு சொன்னார். அவரும் எங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறார். நளினி அம்மாளுக்கு நன்றி, அவருக்கு ஒரு நன்றி. குடும்பத்தையே பார்த்துக்கணும், பையனெல்லாம் பார்க்குறதையே பார்த்துக்கணும், நல்லா கொஞ்சம் செலவு காசு கொடுத்தாரு. இன்னமும் நாங்கள் செய்கிறோன்னு மூர்த்தி அண்ணன் நாங்கள் பார்த்துக்கணும், பக்கத்தலமாக இருக்குன்னு அவரும் செஞ்சார்.
வீடு புனரமைக்கப்பட்டதற்கும் தொடர்ந்து உதவிகளை செய்து வரும் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுகவிற்கு திரு கருப்பண்ணன் அவர்களின் குடும்பத்தாரும் பொதுமக்களும் தங்களது நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கருப்பண்ணன் வீடு அருகே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.